ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். This is geography Srinivasan. Today வீடியோவில் 9th geography புக்கில் தேர்ட் யூனிட்டில் வளிமண்டலம் அப்படின்ற டாப்பிக்குடைய கண்டினியூவேஷன் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம மழைப்பொழிவு அப்படின்ற டாப்பிக்கோடு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பேழை கொடுத்துருக்காங்க, நம்ம இதை எப்பயே பார்த்துருவோம். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா கல்மாரி மலையை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, இடியுடன் கூடிய கல்மாரி மலை அப்படின்றது கல்மாரி புயல் என்று அழைக்கப்படுகிறது. இது வானிலை நிகழ்வுகளில் மிகவும் அஞ்சத்தக்கதாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்மாரி மலை வந்து தாவரங்கள், மரங்கள், வேளாண் பயிர்கள் மற்றும் விலங்குகள், மனித உயிர்களை பறிக்கும் ஒரு பலத்த இயற்கை சீற்றம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது கல்மாரி மலை, இடியுடன் கூடிய கல்மாரி மலை அப்படின்றது ரொம்பவே ஒரு எல்லாரையுமே ஒரு அஞ்சத்தக்க வைக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு செயல்பாடு. சரிங்களா? அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம மழைப்பொழிவை பற்றி பார்த்துடலாம். ரெயின்ஃபால். உங்களுக்கு பொதுவாக நீங்கள் ரெயின்ஃபால் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே மழை சீசனில் வரக்கூடிய ரெயின்ஃபால். வேறு என்ன, இதை விட்டோம்னா கோடை காலங்களில் வரக்கூடிய ஒரு மாலை நேரம் மழைப்பொழிவு, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பேசிக்காக நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலங்களில் வரக்கூடியது வெப்பச்சலன மழைப்பொழிவு. அடுத்தது நவம்பர் டிசம்பர் நம்ம இந்தியாவில் தென்னிந்தியாவில் வரக்கூடிய புயல் இருக்கு இல்லையா, அது வந்து புயல் மற்றும் சூறாவளி மழைப்பொழிவுன்னு சொல்லலாம். அடுத்தது தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து மழை தடுப்பு மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லலாம். இதை இங்கிலீஷில் கன்வென்ஷனல் ரெயின்ஃபால், அடுத்தது cyclonic rainfall or frontal rainfall or and orographic rainfall, இப்படி நம்ம மூணு கேட்டகரியை பிரிக்கலாம். சரிங்களா? அப்போது வெப்பசலன மழை, புயல் அல்லது சூறாவளி மழைப்பொழிவு, மழை தடுப்பு மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஒவ்வொரு மழைப்பொழிவினுடைய பேசிக் ஆஃப் நேச்சர் பற்றி பார்த்தலாம். இப்போ வெப்பசலன மழை அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, மாலை நேர மழைப்பொழிவு அல்லது 4 மணி நேர மழைப்பொழிவுன்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது 4 மணிக்கு கரெக்டாக சம்மர் டைமில் ஈவினிங் டைமில் ஒரு 4 o'clock or 4 o'clock above கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புழுக்கத்துடன் கூடிய ஒரு சிறு நேர மழைப்பொழிவு ஏற்படுத்தும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தோணும், எதனால் இப்படி சம்மர் டைமில் தேவையில்லாமல் மழை பொழியுது, எப்படி சம்மந்தம் இல்லாமல் எப்படி மழை பொழியுது அப்படின்ற மாதிரி நாமளே நினச்சிருப்போம். பட் இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன். சரிங்களா? பகல் பொழுதில் சூரிய கதிர்வீச்சினால் புவியின் மேற்பகுதி அதிகமாக வெப்பப்படுத்தப்படுகிறது. புவியின் மேற்பரப்பில் உள்ள காற்று வெப்பமடைவதால் விரிவடைந்து மேலே எழும்புகிறது. ஓகே, அங்கு வெப்பச்சலன காற்றோட்டம் உருவாகிறது. மேலே சென்ற காற்று குளிர்ச்சியடைந்து சுருங்கி மேகங்களாக உருவெடுத்து பின்பு மழையாக பொழிகிறது. இதுக்கு பேர் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா வெப்பச்சலன மழை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெப்பச்சலன மழை புவியின் நிலநடுக்கோட்டு பகுதிகளில் மாலை வேளைகளில் அடிக்கடி நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மேலும் வெப்பமண்டலம், துணை வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்ப மண்டலங்களில் கோடை காலங்களில் இவ்வகையான மழையை அதிகம் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எர்த்துடைய ஒன் செகண்ட், சன்னுடைய ரேடியேஷன் இருக்கு இல்லையா, வெப்பம் கதிர்வீச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எர்த்துடைய சர்ஃபேஸை ரொம்ப ஹை டெம்பரேச்சராக மாற்றும். எர்த்து ஹை டெம்பரேச்சர் ஆனதுக்கப்புறமா எர்த்து சர்ஃபேஸுக்கு மேலே இருக்கக்கூடிய காற்றுகள் வந்து அதிகமாக வெப்பமடையும். வெப்பமடைஞ்ச பிறகு என்னவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்பமடைந்த காற்று விரிவடையும். சரிங்களா? வெப்பமடைந்த காற்று விரிவடையும். இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளுமே வெப்பப்படுத்தப்படும் பொழுது அது விரிவடையும். இதுதான் பேசிக் ஆஃப் நேச்சர். வெப்பப்படுத்தப்பட்ட காற்றுகள் விரிவடைந்த பின்பு என்னவாகும்? விரிவடைந்த காற்று மேல் நோக்கி எழும்புகிறது, மேல் நோக்கி மேலே போயிடும். மேல் நோக்கி சென்றவுடன் என்னவாகும்? மேலே போயிட்டு அந்த காற்றுகள் ஒரு வெப்பச்சலன காற்றுகளாக உருவெடுக்கும். வெப்பச்சலன காற்றுகளாக உருவெடுத்த பின்பு அது நாளடைவில் மேகங்களாக உருவெடுக்கும். மேகங்களாக உருவெடுத்து பின்பு குளிர்ச்சி அடைந்து ஒவ்வொரு நீர்த்துளிகளாக மாறும். ஏன் நீர்த்துளிகளாக மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயரே மேலே செல்ல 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 ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கு 6.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையால் குறைகிறது. அப்போது இந்த காற்று என்னதான் வெப்பத்தை சுமந்து கொண்டு சென்றாலும் மேலே செல்ல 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 எத்தனை ஆயிரம் மீட்டருக்கு மேலே ஒரு முறை செல்கிறதோ அத்தனை ஆயிரம் மீட்டருக்கு ஒரு தடவையும் 6.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை குறைந்து கொண்டே செல்கிறது. அதனால் வெப்பம் ரொம்ப ரொம்ப கம்மியாகிட்டே போகும். அப்போது வெப்பத்தை சுமந்து கொண்ட காற்று, சுமந்து சென்று கொண்ட காற்று மேலே போக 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 அந்த வெப்பத்தை இழந்து கொண்டே வருவதனால் அந்த காற்று மிகவும் குளிர்ச்சி அடைந்து, குளிர்ச்சி மிகுதியாக அடைந்து அந்த காற்றில் உள்ள நீர்த்துளிகள் வெளியேற்றப்படுகின்றன. அந்த நீர்த்துளிகள் மேலே போக போக இன்னும் அதிகமாகிட்டே போகும். அப்போ ஒவ்வொரு நீர்த்துளிகளும் ஒன்றோட ஒன்று சேரும்போது ஒரு பாண்டிங் எனர்ஜி ஏற்பட்டு அந்த நீர்த்துளிகளுடைய சைஸ் பெருசாகி எர்த்துடைய கிராவிட்டி நோக்கி கீழ் நோக்கி அந்த தண்ணீர் விழுவதனால் காற்றினுடைய பாகுநிலை விசை காரணமாக என்ன சொல்கிறது, எல்லாம் செதறி போயிடும். அங்கேருந்து வரக்கூடிய நீர்த்துளிகள் தான் நம்ம மழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே வெப்பமான காற்றுகளில் தான் அதிக ஈரப்பதம் இருக்கும். இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், வெப்பமான காற்றுகளில் தான் அதிக ஈரப்பதம் இருக்கும். அது மேலே போக போக மேகங்களாக மாறணும், பிறகு தான் அதுக்கு நமக்கு மழையாக ஒரு மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு வரும். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Okay, next one. இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மாலை நேர மழைப்பொழிவு அப்படின்றது எங்கெல்லாம் பார்க்க முடியும்னு கேட்டிருக்காங்க. புவியின் நிலநடுக்கோட்டு பகுதிகளில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெப்பமண்டலம், துணை வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டலங்களில் இதை நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த பிளேஸில் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். இந்த ரீஜன்லாம் ஒன் செகண்ட் டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எர்த் இருக்குது, இப்படி எர்த்துடைய சென்டர் லைன் பாருங்கள். இதுதான் எர்த்தை வந்து டூ மேஜர் செமி பார்ட்டாக பிரிக்குது. டூ மேஜர் செமி பார்ட்டாக பிரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான லைன் அதுதான் equator, 0 degree equator line. இதை வந்து நம்ம பூமத்திய ரேகை, நிலநடுக்கோடு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த 0 டிகிரி ஈக்குவாட்டர் சிங்கிள் லைன் போகுது இல்லைங்களா, இதுதாங்க வெப்ப மண்டல பகுதி. சரிங்களா? வெப்பமண்டல பகுதி. சரி, ஓகே. அப்போ துணை வெப்பமண்டல பகுதி அப்படின்றது இந்த லைனுக்கு மேலே பாருங்கள், மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே. சரிங்களா? இதெல்லாம் துணை வெப்பமண்டல பகுதி. அப்போது மித வெப்பமண்டல பகுதி அப்படின்றது அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இந்த போர்ஷன், எந்த போர்ஷன்? இந்த செமி சர்க்கிளையே பாதியாக பிரிக்கக்கூடிய ஒரு போர்ஷன், பாதியாக பிரிக்கக்கூடிய ஒரு போர்ஷன். இங்கே பாருங்கள், ப்ளூ கலரில் டிக் போட்டிருக்காங்களா, அது வரைக்குமே இதுதான் செமி போர்ஷனில் செமி போர்ஷன். அப்போ இது எல்லாமே என்னங்க? மித வெப்பமண்டல பகுதி. இப்போ சுருங்க சொல்லணும் அப்படின்னா பாருங்கள், இந்த லைன் தான் இந்தியாவை செமி பார்ட்டாக பிரிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் லைன். இதனால தான் சவுத் இந்தியாவில் வெப்ப மண்டல காலநிலையாக இருக்கிறது. அதாவது வெப்பமண்டல காலநிலைக்கு உட்படுத்தப்படுகிறது யார்? இந்த தென்னிந்தியா. அதுவே வட இந்தியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பகுதி முழுக்க இந்த செமி பார்ட் ஆஃப் எர்த் இருக்குல்ல, இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மித வெப்ப மண்டல பகுதி, அதனுடைய தாக்கம் வட இந்தியாவை தாக்கும். அப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்போது இந்தியாவில் நிலவக்கூடிய இரண்டு வகையான காலநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, வட இந்தியாவில் மித வெப்பமண்டல காலநிலையும் தென்னிந்தியாவில் வெப்பமண்டல காலநிலையும் நிலவுகிறது. அது காரணமே இந்த சென்டர் போர்ஷன் எர்த் சைடில் இருக்கக்கூடிய வெப்பம் தான் அது காரணம். சரிங்களா? அவ்வளோதாங்க விஷயம். அப்போது மாலை நேர மழைப்பொழிவு எங்கெல்லாம் பார்க்கலாம்? 0 டிகிரி ஈக்குவேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்பமண்டல பகுதியில் பார்க்கலாம். ட்ராபிக் ஆஃப் கேன்சர் 23 டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய கடகரேகை பகுதிகளில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் துணை வெப்பமண்டல பகுதின்னு சொல்லக்கூடிய இந்த செமி பார்ட் ஆஃப் எர்த்தில் செமி பார்ட்டு இந்த இடத்துல பார்க்கலாம். குவார்டர் பார்ட் ஆஃப் the எர்த்தை பார்க்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க விஷயம். இதுக்கு மேலே குழம்பிக்க வேணாம். அடுத்தது சூறாவளி மழைப்பொழிவு. சரிங்களா? சூறாவளி மழைப்பொழிவு இது நம்ம cyclonic rainfall or frontal rainfall அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இது எதனால் ஏற்படுது? அடர்த்தியான காற்றுத்திரள்கள் ஒருமுகப்படுத்தப்பட்டு பின்பு மேல் நோக்கி சென்று வெப்பமாறா நிலையினால் குளிர்ச்சி அடைந்து பொழியும் மழை சூறாவளி மழைப்பொழிவு எனப்படுகிறது. சரிங்களா? அடர்த்தியான காற்றுத்திரள்கள் மேலே ஒருமுகப்படுத்தப்பட்டு மேலே போயிட்டே இருக்கும். அங்கே வெப்பமாறா நிலையினால் குளிர்ச்சி அடைஞ்சிருது, பின்னாடி அது பொழியக்கூடிய மழைப்பொழிவு தான், வேறு எதுவுமே கிடையாது. தென் வெப்பம் மற்றும் மித வெப்ப மண்டலங்களில் சூறாவளி மழைப்பொழிவு கிடைக்கின்றது. என்னங்க? வெப்பம் மற்றும் மித வெப்ப மண்டலங்களில் சூறாவளி மழைப்பொழிவு அப்படின்றது கிடைக்கும். வெப்பக்காற்றும் குளிர்காற்றும் சந்திக்கும் எல்லையில் நீராவி சுருங்கி மழைப்பொழிவை தருகிறது. இது மிதவெப்ப மண்டல பகுதிகளில் வளிமுக மழை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அடுத்தது மழை தடுப்பு மழைப்பொழிவு, ஓரோகிராஃபிக் ரெயின்ஃபால். பொதுவாக மலை மவுண்டைன் மேலே காற்று மோதி அது அப்லிஃப்ட் ஆகி மேலே மேகங்களை உருவாகி உடனே காற்று மோதிய பக்கத்திலேயே மழைப்பொழிவு கொடுத்துரும். அப்போ காற்று மோதாத பக்கத்தில் குறைவான மழைப்பொழிவு அல்லது மழை இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். அப்போது காற்று மோதும் பக்கம் இந்த பகுதியில் அதிக மழைப்பொழிவு, காற்று மோதாம் பக்கத்தில் இங்கே மழைப்பொழிவு குறைவு அல்லது கிடையாது. அதை தான் சொல்ல வராங்க. சரிங்களா? மழை தடுப்பு மழைப்பொழிவு அப்படின்றது மழைத்தடுப்பு மழை நிலத்தோற்ற மழை எனவும் அழைக்கப்படுகிறது. இதுக்கு இன்னொரு பேர் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஈரப்பதம் மிகுந்து வீசும் காற்று மலை சரிவினால் தடுக்கப்பட்டு மேல் நோக்கி எழுகிறது. இவ்வாறு எழுந்த காற்று பின்னர் மேகங்களாக காற்று குளிர்விக்கப்பட்டு சுருங்கி மழைப்பொழிவை தருகிறது. இவ்வாறு பெறப்படுகின்ற மழைப்பொழிவு மழைத்தடுப்பு மழைப்பொழிவு என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? மலையின் மேலே பாருங்கள், இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மலை மேலே மோதக்கூடிய காற்று நேராக மலை மேலே மோதி நேராக மேலே அப்லிஃப்ட் ஆகிடுது. உயரம் மேலே போக போக குளிர்ச்சி அடைஞ்சு காற்றுகளை மேகங்களை மாறிடுது. அப்போது மேகங்கள் மாறிய பின்பு குளிர்ச்சி அடைந்த பின்பு என்னவாகணும்? மழையாக தான் உருவெடுக்கணும். இந்த இடத்துல நல்ல ஈரப்பதம் மிகுந்த சூழ்நிலையாக இருக்கும். அதுவே இந்த ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எந்த ஒரு காற்றும் மோதாது, அங்கே மழைப்பொழிவு கிடையாது. சுருங்க சொன்னால் இது காற்று வந்து மலையின் மீது மோதினால் அதுவும் காற்று மோதும் பக்கம், காற்று மோதும் பக்கத்திற்கு ஆப்போசிட் டைரெக்ஷன் இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா காற்று மோதா பக்கம். அப்போ காற்று மோதும் பக்கத்தில் அதிக மழைப்பொழிவு, காற்று மோதா பக்கத்தில் மழைப்பொழிவு கிடையாது. அவ்வளோதாங்க ரீசன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன். அடுத்தது காற்று வீசும் திசையை நோக்கி உள்ள மலை சரிவு காற்று மோதும் பக்கம் எனவும் இந்த பகுதிகளில் அதிக மழைப்பொழிவை பெறுகிறது. காற்று வீசும் திசைக்கு மறுபக்கம் உள்ள மலை சரிவு காற்று மோதா பக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதிகளில் குறைவான அளவு தான் மழை கிடைக்குது. சரிங்களா? இது மலை மறைவு பிரதேசம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டுக்கு தென்மேற்கு பருவக்காற்றின் மூலமாக ஏன் குறைவான மழை பெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, because of நம்மளுடைய தமிழ்நாடு அப்படின்றது எந்த பகுதியில் அமைந்துள்ளது? மலை மறைவு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்றது கரெக்டாக வெஸ்டர்ன் காட்ஸ் மேலே மோதி தான் அதுக்கப்புறம் இந்தியாவுடைய நிலப்பகுதிகளுக்குள்ள என்ட்ரி ஆகும். அப்படி பார்க்கும்போது வெஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாகவே இப்படி தென்னிந்தியாவு இருக்குன்னா ஃபுல்லாக வெஸ்டர்ன் காட்ஸ். அப்போ அரபிக்கடலில் வரக்கூடிய காற்றுகள் எல்லாமே இப்படி என்ட்ரி ஆகும். என்ட்ரி ஆன உடனே இந்த மலை வந்து என்ன, இந்த மலைகள் மவுண்டெயின்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே வராமல் தடுத்து நிறுத்தி மேலே அப்லிஃப்ட் ஆகி மேக்ஸிமம் ரெயின்ஃபால் அரபிக்கடலில் ஒரு மாவட்டங்களிலே பொழிய வைத்து விடுகின்றது. சரிங்களா? அதில் தப்பி தவறி கொஞ்சம் கொஞ்சம் ரெயின்ஃபால் எல்லாம் மலை மேலே சிந்தி அந்த ரெயின்ஃபால் அப்படியே என்ன சொல்கிறது அருவிகளாக நீர் உருவெடுத்து அதுதான் நம்ம காவிரி குடகுமலையிலேருந்து நமக்கு தப்பிச்சு வர ஒரு மிச்சம் மீதி தண்ணீர், அதுதான் நமக்கு கடைசியாக தமிழ்நாட்டுக்கு நீர் தருகிற இம்பார்ட்டண்ட்டான சோர்ஸாக இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு 10th புக்கில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் அதிக மழை பெறக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மௌசின்ராம் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது இந்தியாவில். ஸோ இது பூர்வாஞ்சல் மலையின் காற்று மோதும் பக்கத்தில் அமைந்துள்ளது. ஆனால் இம்மலையின் காற்று மோத பக்கம் அமைந்துள்ள ஷில்லாங் மிக குறைவான அளவே மழையை பெறுகிறது. இது போன்றே மும்பையும் பூனாவும் அமைந்துள்ளது. சரிங்களா? மழை காலங்களில் என்னதான் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பொழிஞ்சாலும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காற்று மோதா பக்கத்தில் அமைந்துள்ள சில நகரங்கள் மற்றும் குக்கிராமங்கள் மழை பெறாத நிலையிலும் இருக்கின்றன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மௌசின்ராம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரயில் போக்குவரத்து இல்லாத ஒரு மலை பிரதேசம். இங்கு வந்து பார்த்திங்கன்னா காசி, காரோ, ஜெயந்தியா, பட்காய்பம், நாகா இது போன்ற சிறு சிறு குன்றுகள் அமையப்பட்டுள்ள மலை பிரதேசங்கள் என்பதால் அங்கே வந்து உலகிலேயே மிக அதிகமும் மழை பெறக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரீஜனாக இருக்கிறதுனால உலகிலேயே மிக ஈர பாலைவனம் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் உலக பிரசித்தி பெற்றது. சரிங்களா? அந்த அளவுக்கு Mawsynram very very famous in highest rainfall region in India and the world. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் ஈரப்பதம், ஹியூமிடிட்டி அப்படின்றது என்னென்னு பார்த்தலாம். பொதுவாக ஹியூமிடிட்டி அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா வளிமண்டலத்தில் வானிலையும் வளிமண்டலத்தில் வானிலையும் காலநிலையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாக ஈரப்பதம் உள்ளது. அப்போது வளிமண்டலத்தில் உள்ள நீராவியின் அளவை நம்ம என்ன சொல்கிறோம்னா ஈரப்பதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? வளிமண்டலத்தில் நீராவியின் அளவு அதிகரித்தால் ஈரப்பதத்தின் அளவும் என்னங்காகும், அதிகரிச்சுட்டு போகும். அப்போ வளிமண்டலத்தில் உள்ள மொத்த நீராவியின் அளவு முழுமையான ஈரப்பதம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கிலீஷில் அப்சல்யூட் ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். வளிமண்டலத்தில் உள்ள ஈரப்பதம் அளவிற்கும் வளிமண்டலத்தில் உள்ள ஈரப்பதம் அளவிற்கும் அதன் மொத்த கொள்ளளவிற்கும் உள்ள விகிதாச்சாரமே ஒப்பு ஈரப்பதம் அப்படின்னு சொல்கிறோம், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அடுத்தது காற்றின் ஒப்பு ஈரப்பதம் அப்படின்றது 100% இருக்கும் பொழுது அது எப்படி இருக்குன்னா காற்று பூரித நிலையை அடைகிறது. இந்த நிலையில்தான் காற்று நீராவியை உறிஞ்சாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூரித நிலையை பனிவெளி நிலை என்றும் அழைக்கலாம். சரிங்களா? டியூ பாயிண்ட்னு சொல்கிறோம். ஈரப்பதத்தை அளப்பதற்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணணும்னா ஈரப்பதமானி, ஹைக்ரோமீட்டர் அல்லது ஈர உலர்குமிழ் வெப்பமானி, வெட் அண்ட் ட்ரை பல்ப் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அடுத்தது முழுமையான ஈரப்பதம் அப்சல்யூட் ஹியூமிடிட்டி என்பது ஒவ்வொரு கனமீட்டர் காற்றிலும் எத்தனை கிராம் நீராவி உள்ளது என்பதாகும். சரிங்களா? ஒவ்வொரு கனமீட்டர் காற்றிலும் எத்தனை கிராம் நீராவி இருக்குது அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணுறது தான். அப்போது ஒப்பு ஈரப்பதம் என்பது சதவீதத்தில் கணக்கிடப்படுகிறது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இப்போ புக் பேக் கொஷின் ஆல்சோ சேர்த்து பார்த்தலாம். சரியான விடையை தேர்வு செய்க. டேஸ் உயிர் வாழ இன்றியமையாத வாயு. Helium, carbon dioxide, oxygen, methane. விடை ஆக்சிஜன். இதை நம்ம சுருக்கமாக O2 அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இரண்டாவது கேள்வி, வளிமண்டலத்தில் கீழாக உள்ள அடுக்கு டேஷ் ஆகும். கீழடுக்கு, மீளடுக்கு, வெளியடுக்கு, இடையடுக்கு. கீழாக உள்ள அடுக்கு கீழடுக்கு. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது மூன்றாவது கொஷின், வானொலி அலைகளை டேஷ் வானொலி அலைகளை பிரதிபலிக்கிறது. எதுங்க வானொலி அலைகளை திருப்பி பிரதிபலிக்கிறது? வெளியடுக்கா, அயனடுக்கா, இடையடுக்கா, மேலடுக்கா? அயனடுக்கு தான் சரியான ஆன்சர். நான்காவது கேள்வி, வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு நீரானது மாறுகின்ற செயல்பாட்டினை டேஷ் என்று அழைக்கின்றோம். பொழிவு, ஆவியாதல், நீராவி போக்கு, சுருங்குதல். ஆன்சர் சுருங்குதல்.
டேஸ் புவியின் முக்கிய ஆற்றல் மூலமாகும். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மேகங்கள். சரியான ஆன்சர் சூரியன். அஞ்சாவது கேள்விக்கு ஆன்சர் சூரியன். ஆறாவது கேள்வி, அனைத்து வகை மேகங்களும் டேஷில் காணப்படுகின்றன. கீழடுக்கு, அயனடுக்கு, இடையடுக்கு, மேலடுக்கு. கீழடுக்கு தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா இதுதான் கீழடுக்கில் தான் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான மேகங்களும் காணப்படுகிறது. அனைத்து வகை மேகங்களும் காணப்படுவதால் இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? சாரி, வெதர் மேக்கிங் லேயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வெதர் மேக்கிங் லேயர் அப்படின்னா வானிலையை உருவாக்கும் அடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது ஏழாவது கொஷின், டேஸ் செம்மறியாட்டு மேகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இடைப்பட்ட திரள் மேகங்கள், இடைப்பட்ட படை மேகங்கள், கார்படை மேகங்கள், கீற்றுப்படை மேகங்கள். இதுக்கான சரியான ஆன்சர் ஏ, இடைப்பட்ட திரள் மேகங்கள். எட்டாவது கொஷின், பருவக்காற்று டேஸ் சாரி பருவக்காற்று என்பது டேஷ். நிலவும் காற்று, காலமுறை காற்று, தலக்காற்று, மேற்கண்டு எதுவும் இல்லை. பருவக்காற்று அப்படின்றது இது ஒரு காலமுறை காற்று, சரிங்களா? காலத்திற்கேற்ப தன் திசைகளை மாற்றிக்கொள்ளும் காற்று பருவக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பனித்துளி பனிப்படிமமாக இருந்தால் டேஸ் என்று அழைக்கின்றோம். பனித்துளி படிமமாக இருந்தால் அது வந்து என்ன சொல்கிறோம்? மூடு பனி என்று அழைக்கின்றோம். ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஷின், டேஸ் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. டேஸ் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. எது புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது? சூறாவளி. சூறாவளி தான் புயலின் கண் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்தது 11வது கொஷின், காற்றின் செங்குத்து அசைவினை டேஸ் என்று அழைக்கின்றோம். காற்றுடைய செங்குத்து அசைவினை நம்ம என்ன சொல்கிறோம்? காற்றோட்டம் என்று சொல்கின்றோம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு கொஷின் இது போதுமானது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.